ஹலோ குட்டீஸ், welcome to குட்டி கதை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்னன்னா எறும்பும் வெட்டுக்கிளியும். ஒரு அழகான கோடை காலத்துல எறும்பெல்லாம் வரிசையா ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா ராத்திரி ஆகிறதுக்குள்ள உணவெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா எறும்பும் சுறுசுறுப்பா வயலுக்கு போயிட்டு இருந்தாங்க. எல்லா எறும்பும் தங்களால முடிஞ்ச அளவு உணவை எடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பினாங்க. இதையெல்லாம் ஒரு வெட்டுக்கிளி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது எந்த உணவையும் வரப்போற குளிர்காலத்துக்காக சேமிக்கல. ரொம்ப சந்தோஷமா கிட்டார் வாசிச்சுக்கிட்டு வெட்டுக்கிளி இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வெட்டுக்கிளி எறும்பு கிட்ட போய், ஏன் எல்லாரும் இந்த அருமையான கோடை காலத்துல சந்தோஷமா இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு உணவை சேமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு எறும்பு சொன்னது, இனி குளிர்காலம் வந்துரும், அப்ப உணவு நம்மளால சேமிக்க முடியாதுல்ல, அதனால நீயும் இப்போவே போய் உனக்கு தேவையான உணவை சேமிச்சுக்கோ அப்படின்னு அந்த எறும்பு சொன்னது. ஆனா இந்த வெட்டுக்கிளி எறும்பு சொன்ன எதையுமே கேட்கல. அது ரொம்ப சந்தோஷமா பொழுத கழிச்சுக்கிட்டு இருந்தது. இப்படி நாட்கள் போக போக குளிர்காலம் வந்தது. எங்க பார்த்தாலும் பனி படர்ந்து இருந்துச்சு. வெட்டுக்கிளிக்கு ஒரே பசி மயக்கம். எங்க போய் உணவு தேடுறது, எப்படி இப்போ சாப்பிடுறது அப்படின்னு அந்த வெட்டுக்கிளிக்கு தெரியல. இப்பதான் வெட்டுக்கிளிக்கு எறும்போட ஞாபகம் வந்தது. வெட்டுக்கிளி எறும்போட வீட்டு வாசல்ல போய் நின்னுது. அப்போ ஒரு எறும்பு வந்து இந்த வெட்டுக்கிளிய பார்த்து, என்ன வேணும் வெட்டுக்கிளி என்ன அப்படின்னு கேட்டது. வெட்டுக்கிளி சொன்னுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு தலை குனிஞ்சு நின்னுது. அதை பார்த்த எறும்பு கொஞ்சம் தானியத்தை எடுத்துட்டு வந்து வெட்டுக்கிளி கிட்ட கொடுத்தது. அதை வாங்கிக்கிட்ட வெட்டுக்கிளி, நம்மளும் கோடை காலத்துக்கான உணவை சேமிச்சிருக்கணும், உழைக்கிற நேரத்துல உழைக்காம விட்டுட்டா இப்படிதான் மத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு வெட்டுக்கிளிக்கு புரிஞ்சுது. என்ன குட்டீஸ், இந்த கதை என்ன சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? வாய்ப்பு கிடைக்கும் போதே அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த வெட்டுக்கிளி மாதிரி தான் நம்மளும் கஷ்டப்படணும். இத மாதிரி இன்னும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.